aaha kalyanam சீரியல்ல இப்படிதான் நடக்கும் அப்படிங்கிறது நமக்கு ஏற்கனவே தெரிஞ்ச ப்ரோமோ தாங்க. நம்ம பிரபாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா vijay தாலி கட்டிட்டாருங்க. ஸோ எப்படி நடந்திருக்கு அப்படிங்கிறத ப்ரோமோவில் காமிக்கலாம். இப்ப கரெக்டா பிரபா கழுத்துல மாப்பிள்ளை தாலி கட்ட போற நேரத்துல நம்ம சூர்யா நான் கல்யாணத்தை நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணோட வராப்ல. இந்த பொண்ணை நீ ஏமாத்திட்டு இங்க வந்து பிரபாவுக்கு தாலி கட்ட போறியா அப்படிங்கிற மாதிரி கேக்குறாப்ல. ஆக்சுவலா இது எல்லாமே அனாமிகாவோட பிளான் தானாட்டுக்கு. அந்த மாப்பிள்ளை ஒண்ணும் தவறான மாப்பிள்ளை அப்படின்லாம் ஒண்ணும் இல்ல. சோ இது எல்லாமே ஏற்கனவே அந்த பைக்ல பார்த்தது கூட வந்து பாத்தீங்கன்னா அனாமிகாவோட வேலையா தான் இருந்திருக்காட்டுக்கு. சோ இப்ப அந்த பொண்ணு என்ன செய்யுது, கல்யாணத்தை நிப்பாட்டினதுக்கு அப்புறம் வந்து நான் எனக்கும் அந்த மாப்பிள்ளைக்கும் எந்த சம்பந்தமுமே இல்லை, இது எல்லாமே சூர்யா சொல்லி தான் செஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுது. இப்ப பழி எல்லாமே வந்து சூர்யா மேல விழுந்துருது. இப்ப வந்து பாத்தீங்கன்னா என்ன என் பையன் மேல இப்படி ஒரு பழியை தூக்கி போடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மாப்பிள்ளையோட குடும்பமும் கல்யாணத்தை நிப்பாட்டிட்டு அங்க இருந்து போயிடுது. அந்த நேரத்துல கோடீஸ்வரி நடக்கிறதெல்லாம் பார்த்து மயங்கி கீழே விழுவுறாங்க. சோ இப்ப வந்து பாத்தீங்கன்னா பிரபா வந்து பாத்தீங்கன்னா தன்னாலதான் எல்லாம் இப்படி நடக்குது, நம்ம உயிரோட இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி கத்தி எடுத்து தன்னோட வயிற்றுலயே குத்திக்க போறாங்க. அங்க வர்ற நம்ம vijay தடுத்து தாலியை எடுத்து பிரபாவோட கழுத்துல கட்டிடுறாரு. இதுதாங்க இந்த ப்ரோமோவுல நடந்திருக்கு. ஆக மொத்தத்துல எல்லா தப்பையும் தூக்கி சூர்யா மேல போடுறதுக்கு இங்க கோடீஸ்வரி அனாமிகா எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டாங்க. ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா அந்த டைவர்ஸ் கேஸ்க்காக வந்த நோட்டீஸ்ல இருந்து எல்லாமே சூர்யா கையெழுத்து போட்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, டைவர்ஸ் வந்து கேன்சல் ஆயிடுச்சு அப்படிங்கிற நோட்டீஸும் வந்து பாத்தீங்கன்னா சூர்யா கையெழுத்தை போட்டு வாங்கி சூர்யாவோட ரூம்லயே வச்சுட்டாங்க. இப்ப சூர்யா தான் இது எல்லாமே பிளான் பண்ணி பண்ணிருக்கிறாப்ல அப்படிங்கிற மாதிரி சூர்யா மேல பழி போய் விழுவ போகுது. இந்த பழியில இருந்து சூர்யா எப்படி தப்பிக்கிறாரு அப்படிங்கிறது தெரியல. ஆனா இங்க பிரபாவோட vijay கல்யாணம் நடந்து முடிஞ்சிடுச்சு. அனாமிகா இந்த டியூஸ்டே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. சோ அப்கமிங்ல என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.